வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூறு, இல்லறம். உற்ற வயதடைந்தவுடன் ஆண்கள் பெண்கள் உளம் விரும்பும் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுத்து கற்ற தொழில்கள் செய்து இல்வாழ்வென்னும் கடமை அறம் வழுவாது நடத்தி பேதமற்ற சமுதாயத்தில் தனியாய் கூட்டாய் அவ்வப்போ அவரவர்கள் ஆற்ற உள்ள மற்ற செயலும் புரியும் வாய்ப்பமைந்த மதி உயர்ந்த குடியரசு ஒன்றே வேண்டும். இந்த கவிதையில் அருட்தந்தை தனி மனித வாழ்வு, இல்வாழ்வு, அதே போல சமுதாய வாழ்வு மூன்றையும் சொல்றார் பாருங்க. மதி உயர்ந்த குடியரசு என்ன அர்த்தம்? அறிவில் உயர்வானவர்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய அகில உலக ஜனநாயக மக்களாட்சிதான் வேண்டும். ஓருலக ஆட்சி அதிலும் அறிவில் உயர்வானவர்களால் நடத்தப்பட வேண்டும். அருட்தந்தையே அழகா சொல்லுவாங்க, அருள் நிறைந்தோர் ஆட்சி மன்ற தமர்ந்து தொண்டாற்ற அனைவருக்கும் பிறப்புரிமை சுதந்திரம் நன்கு அமையும். எனவே ஒரு தனிமனித வாழ்வும் இல்வாழ்வும் சமுதாய வாழ்வும் உயர்வாக இருக்க வேண்டுமானால் நமக்கு அதற்கு முதன் முதலில் தேவைப்படுவது அறிவில் உயர்ந்தவர்கள் நிர்வாகம் செய்யும் ஓருலக ஆட்சி. அப்படி அவர்கள் நிர்வாகம் செய்யும் பொழுது என்ன நடக்கும்? தனி மனிதர்கள், அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, ஆரோக்கியமான முறையில் வளர்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சரியான பருவம் வந்த பிறகு அவர்கள் அறிவை கொண்டே விருப்பமான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமை அவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டுமல்ல, அதுவரை அவர்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ திருமணத்திற்கு பிறகும் அந்த தொழிலை சிறப்பாக செய்து இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி தங்கள் கடமைகளையும் சிறப்பாக செய்வதற்கும், தனியாக மட்டுமல்ல கூட்டு வாழ்க்கையான இந்த சமுதாயத்தில் தங்கள் பங்கை தருவதற்கும் வாய்ப்பமைந்த ஒரு ஆட்சி முறைதான் நமக்கு தேவைப்படுகிறது. ஏனெனில் உலக பொது ஆட்சியில் குழந்தைகள் அறிஞர்களால் வளர்த்தப்படுவார்கள். அப்போ இந்த கணவன் மனைவிக்கு எவ்வளவோ வேலை குறைச்சல். அப்போ இயல்பாக அவர்கள் என்ன செய்வார்கள்? மகிழ்ச்சியாக தங்கள் உடல் ஆற்றலையும் அறிவினுடைய நுட்பத்தையும் சமுதாய நன்மைக்கு பயன்படுத்துவார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.